பிரான்சில் தொடர்ந்து நீடிக்கும் அரசியல் பொருளாதார நெருக்கடிகளின் மத்தியில் தனியார் துறையில் ஓய்வூதியம் பெற்று வாழும் 14 மில்லியன் பேருக்கு அடுத்த மாதம் சில நிவாரணங்கள் வழங்கப்பட உள்ளன. 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தை சுற்றியுள்ள அரசியல் குழப்பங்கள் ஓய்வூதியதாரர்களிடம் குழப்பத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளன. அதற்கமைய அஜிர்க் அர்கோ துணை ஓய்வூதியங்கள் சுமார் 0.8% வரை அதிகரிக்க வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த மாற்றத்தை பற்றிய முக்கியமான முடிவுகள் அக்டோபர் 17ஆம் திகதி நடைபெறவுள்ள சமூக பங்காளிகள் கூட்டத்தில் மேற்கொள்ளப்படும். இது ஒவ்வொரு ஆண்டும் போல அடுத்த நவம்பர் மாதம் முதல் அமலுக்கு வரும் ஓய்வூதிய திருத்தங்களை தீர்மானிக்கும் முக்கிய சந்திப்பாகும். 2024 முதல் 2026ஆம் ஆண்டு வரை ஓய்வூதிய திருத்தம் பிரான்சின் தேசிய புள்ளி விவரம் மற்றும் பொருளாதார ஆய்வு நிறுவனம் வெளியிடும் ஆண்டு சராசரி விலை குறியீட்டின் அடிப்படையில் கணக்கிடப்படும். அதிலிருந்து ஒரு மறை 0.4 புள்ளிகள் குறைவாக எடுத்துக் கொள்ளப்படும். தற்போதைய இன்சி தரவுகளின்படி பணவீக்கம் 1.2% உள்ளதால் இது 0.8% உயர்வுக்கு வழிவகுக்கும். மேலும் அஜிக் அல்கோ அமைப்பின் நிதி நிலைமை நிலையாகவும் வலுவாகவும் இருப்பின் விலை குறியீட்டுடன் நேரடி ஒப்பீட்டில் ஓய்வூதிய திருத்தம் செய்ய வாய்ப்பு உண்டு. எனினும் இந்த உயர்வு 14 மில்லியன் ஓய்வூதியதாரர்களுக்கும் மாதம் சில யூரோக்கள் மட்டுமே வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிட்டால் இது குறைவான உயர்வாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.